சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கோவை உமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனை சார்பாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நடைபெற்றது கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள உமன் சென்டர் பை மதர் மருத்துவமனை மற்றும் ரோட்ரி கிளப் ஆஃப் காட்டன் சுத்தி ஆகியோர் இணைந்து சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு வாக்குத்தான் நடைபெற்றது முன்னதாக சாய்பாபா காலனி பாரதி பாக் சாலையில் துவங்கிய வாக்குத்தானை மூத்த வழக்கறிஞர் ஏ கே எஸ் என் சுந்தர வடிவேலு துவக்கி வைத்தார் இந்த வாக்குத்தானில் சுமார் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்று சிறப்பித்தனர் இதில் கலந்து கொண்டோர் சாய்பாபா காலனி பாரதி பூங்காவில் துவங்கி மூன்று கிலோமீட்டர் நடந்து விமன் சென்டர் பை மதர்குட் மருத்துவமனை அடைந்தனர் வாக்கத்தானின் நோக்கம் குறித்து விமன் சென்டர் பை மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் மிருதுவாசினி கோவிந்தராஜன் கூறுகையில் கர்ப்பை வாய் புற்றுநோய் மற்றும் ஹெச்பிவி தடுப்பூசி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் ஹெச்பிவி தடுப்பூசி போடுவதன் முக்கியத்துவத்தை பெண்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த வாக்கத்தான் நடைபெற்றதாக தெரிவித்தார் சர்வைக்கல் கேன்சர் அதாவது கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படிங்கிறது நிறைய பெண்களுக்கு காமனாக நம்ம இந்தியாவில் காமனாக வரக்கூடிய ஒரு புற்றுநோய் இதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம் கம்ப்ளீட்லி ப்ரிவென்டபிள் இன்ஃபேக்ட் இப்போ இந்த சர்வைக்கல் கேன்சர் எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம்னா ஹெச்பிவி வேக்சினேஷன் சொல்லுவோம் அதாவது ஒரு வகையான வைரஸ் ஹியூமன் பேப்பலோமா வைரஸ் அப்படிங்கிறது ஒரு வகையான வைரஸ் அந்த வைரஸ் தாக்குதல் இருந்ததுன்னா பல ஆண்டுகள் கழித்து இது புற்றுநோயா மாறலாம் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும் ஸோ இதை ப்ரிவெண்ட் பண்றதுக்கு நம்ம ஹெச்பிவி வேக்சின் அவைலபிளா இருக்கு இப்போ இதை பற்றிய விழிப்புணர்வு வந்து நிறைய பெண்களுக்கு பப்ளிக்ல இல்லை இதை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாக்குத்தானை பண்றோம் இன்ஃபேக்ட் இந்த மார்ச் மாதம் முழுசாவே வந்து சர்வைக்கல் கேன்சர் அவேர்னஸ் மந்த் ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மந்த்ல அண்ட் அலாங் வித் விமென்ஸ் டே இதை பண்றதுல வி ஆர் வெரி ஹாப்பி அண்ட் வெரி ப்ரவுட் இந்த வேக்சின் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வருது இது லான்ச் பண்ணதுல இருந்து இந்த ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணதுல இருந்து யாரு போட்டுக்கலாம் எந்த வேக்சினை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வேக்சின்ஸ்ல நிறைய பிராண்ட்ஸ் அவைலபிளா இருக்கு பெஸ்ட் திங் என்னன்னா யூ ஷுட் கன்சல்ட் யுவர் டாக்டர் சோ இங்க வந்தீங்கன்னா வெதர் யூஆர் எலிஜிபிள் அந்த எலிஜிபிலிட்டி ஸ்கிரீனிங் ஒன்று இருக்கும் ஒரு கன்சல்டேஷன் பண்ணனும் அண்ட் எந்தெந்த வேக்சின்ஸ் அவைலபிள் யாருக்கு எந்த வேக்சின் பொருந்தும் அப்படிங்கறத யுவர் டாக்டர் கேன் சஜெஸ்ட் தட் இஸ் பெஸ்ட் வே டு கோ ஹெட் இது ஒன்போது வயசு முடிவடைந்த எல்லா குழந்தைங்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் போடலாம் ஆண் குழந்தைங்களுக்கும் போடலாம் பட் இப்போதைக்கு வி ஆர் அஹ் அட்வைஸிங் ஃபார் ஆல் கேர்ள்ஸ் ஆஹ் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் எல்லாருக்கும் போடலாம் பட் ஈவன் ஆஃப்டர் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் பார்ட்லி எஃபெக்டிவ் அப்படிங்கிற டேட்டா நம்ம கிட்ட இருக்கு அதாவது நாப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட போடலாம் இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா பிரக்னென்ட் விமன் போடலாமா அப்படிங்கிறது ப்ரெக்னன்சில வீ டூ நாட் அட்வைஸ் இஸ் வேக்சின் பட் டெலிவரி முடிஞ்ச உடனே இமிடியட்லி ஆஃப்டர் டெலிவரி அண்ட் தாய்ப்பால் ஊட்டக்கூடிய பெண்கள் அதாவது பிரெஸ்ட் ஃபீடிங் மதர்ஸ் கூட தாராளமா இதை எடுத்துக்கலாம் ஸோ இந்த வாக்குத்தான் வழியா இந்த ப்ராஜெக்ட் வழியா வீ வாட் கிரியேட் அவேர்னஸ் அப்பவுட் செவைக்கல் கேன்சர் அண்ட் மோர் அபவுட் செவைக்கல் கேன்சர் ப்ரிவென்ஷன் தேங்க் யூ இப்போ போய் வாய் புற்றுநோய்க்கு அந்த நோயை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நாங்கள் ஒரு வாக்குத்தான் நடைப்பயணத்தை நடத்தியிருக்கோம் விமன் சென்டர் பை மதுரோட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் செவிலியர்கள் மற்றும் ரோடரி கிளப்புடன் இணைந்து இந்த நடைப்பயணத்தை நாங்கள் வந்து இன்னைக்கு மேற்கொண்டு பப்ளிக்குக்கு ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு பண்ணியிருக்கோம் இதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு நோயாகும் இதை தடுக்கிறதுக்கு வந்து வேக்சினேஷன் அவைலபிள் இருக்குது இதை வந்து பெண்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான ஒரு அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இருக்கோம் நாங்கள் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் இனி வரும் நாட்களில் இந்த ஹெச்பிவி வேக்சினேஷன் போட்டுக்கிறதுக்கு கன்சல்டேஷனும் ஃப்ரீயாக நம்ம வந்து கொடுக்குறோம் வர்றவங்க வந்து டாக்டரை மீட் பண்ணிக்கலாம் மீட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வேண்டிய வேக்சின் வந்து போடுறதுக்கு உண்டான இது பண்ணியிருக்கோம் கன்சல்டேஷன் ஃப்ரீ வேக்சினேஷனுக்கு நம்ம போட்டுக்கலாம் ஹாஸ்பிட்டலுங்க ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து மேற்கொண்டு இருக்குது அதில் வந்து ரெண்டு மூணு கம்பெனிஸோடைய அவைலபிலிட்டி இருக்குது அந்த கம்பெனியோடைய ப்ரைஸிங் பொறுத்து மாறுதுங்க ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க Gracias. Yeah. Yeah. அவர் இந்த மனு ரிலீஸ் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது அனைவரும் 2 1